பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிற்பி பாமாவாகிய நான் பல்வேறு செய்திகளை உங்கள் மத்தியிலே பகிர்ந்திருக்கின்றேன். இன்றைய தினம் அறிவியல் வளர்ச்சியில், அதாவது இந்த உலகம், இந்த உலகத்தை சுற்றியுள்ள நட்சத்திர கூட்டங்கள், இவைகளெல்லாம் ஒரு காலம் எப்படி தோன்றின என்பது பற்றிய ஆராய்ச்சியிலே ஈடுபட்ட மிக பெரும் அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகளினுடைய வரலாற்றிலே சில பகுதிகளை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு வரை நமது மக்களில் பெரும்பாலோர் பூமி என்னுடைய மேல் தளம் ஏதோ ஒரு தட்டையான பொருளில் நாம் வசிக்கிறோம் என்கிற நினைப்போடு வாழ்கின்ற மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஒரு காலம் பார்த்தீர்களானால் பூமி தட்டை, அதில் நடந்து போய்கொண்டே இருந்தால் தொப்பென்று கீழே விழுந்து விடுவோம் என்று எண்ணிய மக்கள் அன்றையிலிருந்து இன்றைய வரை இருக்கிறார்கள். ஏனென்றால் விஞ்ஞான வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், விஞ்ஞான கருத்துக்களை, விஞ்ஞானத்தின் மூலமாக சொல்லக்கூடிய உண்மைகளை அவர்கள் ஏற்காமல், அப்படி விஞ்ஞானத்தின்பால் சொன்ன கருத்துக்களை அந்த விஞ்ஞானிகளை கொன்று குவித்திருக்கிறார்கள். அதுதான் மானுடத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கொடூர செய்தி. குறிப்பாக சில வீரர்களை சொல்ல வேண்டுமானால், கலீலியோ பூமி உருண்டை என்று சொன்னதற்காக ரோம் நகரத்தினுடைய முக்கிய சதுக்கத்தில் புரூனோ என்பவரை கட்டி வைத்து தீயை வைத்து கொளுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த நிகழ்ச்சியில் அவர் சொன்ன கருத்திற்கு எதிராக சொன்னவர்களே மிகப்பெரிய பேராசிரியர்கள், அந்த நாட்டினுடைய பல்கலைக்கழக பேராசிரியர்கள். ஏனென்றால் நான் சிந்தித்து சொன்னவர்கள் அத்தனை பேருமே பல்கலைக்கழகம் போனவர்கள் அல்ல.
பள்ளிகளில் கூட சரியாக படிக்காதவர்கள், ஆனால் சுய சிந்தனையில் சொன்னார்கள். 16ஆம் 17ஆம் நூற்றாண்டு வாக்கில் யோகன் கெப்லர் என்ற ஒரு அறிஞர் இந்த பூமி தன்னைத்தானே சுற்றுகிறது, அது சூரியனையும் சுற்றி வருகிறது என்கிற கருத்தை அவர் சொன்னதற்காக அவர் தண்டிக்கப்பட்டார். அதுபோன்று ஜார்டோனோ புரூனோ என்கிற அவர் இவ்வளவுக்கும் கிறிஸ்தவ மத போதகர், அவரையும் கொன்று குவித்து விட்டார்கள். அறிவியலை பாராட்டிய, அறிவியலை சொன்ன அத்தனை அறிஞர்களையுமே கொன்று குவித்திருக்கிறார்கள். காரணம், அன்றைக்கு இருந்த அந்த மக்களுடைய மனோபலம், அந்த மக்களை திசை திருப்பி தமது வாழ்க்கையை வளப்படுத்துகிற மதவாதிகள் இது போன்ற சில காரியங்களிலே அறிவியலை வளர விடாமல் செய்திருக்கிறார்கள். இதில் யோகன் கெப்லர் என்பவர் மிகப்பெரிய அறிஞர். அவர் இது மாதிரியான அறிவியலை சொன்னதற்காக அவருடைய தாயார் காட்டெரினா அவருடைய பெயர். அந்த காலத்தினுடைய அந்த மக்களுடைய எண்ணங்கள் இன்றைக்கும் அப்படி இருக்கிறார்கள். அன்றைக்கும் ஐரோப்பிய நாடுகளிலே கூட இது மாதிரியான மக்கள் இருந்து, ஒரு தெருவிலே ஒருவர் ஒரு புத்திசாலியாக அறிஞராக இருந்தால் அவர் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் சிந்தித்து ஆராய்ந்து வானவியலை பற்றிய கருத்துக்களை சொல்லுகிற போது அவருடைய குடும்பத்தை சாடுகிறார்கள். அவர்களுக்கு என்னதெல்லாம் மனதில் தோன்றுகிறதோ அதையெல்லாம் மனதிலே வைத்து கொண்டு அந்த அறிஞருடைய குடும்பத்தை, குறிப்பாக அவருடைய தாயார் காட்டெரினா என்பவளை, இவளிடம் சூன்யம் இருக்கிறது, இவள் பெற்ற மகன் யோகன் கெப்லர் மதத்திற்கு எதிராக பூமி உருண்டை, பூமி சுற்றுகிறது, சூரியன் சுற்றுகிறது, கிரகணங்கள் ஏற்படுவதற்கு இதுதான் காரணம் என்கிற ஒரு அறிவியல் பூர்வமான கருத்துக்களை சொல்லுகிறான். ஆகவே இவன் சூனியக்காரி பெற்றவன், அதனால் இவள் இந்த ஊரிலே இருக்கக்கூடாது என்று அவளுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள் அந்த மதவாதிகள், அந்த அரசாங்கம். அந்த மக்கள் எதை சொல்கிறார்களோ அதை அரசாங்கம் அன்றைக்கு செய்திருக்கிறது.
இதற்காக அவளை சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த கொடுமை தாங்க மாட்டாமல் அதை விசாரிப்பதற்கென்றே ஒரு குழுவை வைத்து உண்டு. அவர்கள் அவளிடம் வந்து கேட்பார்கள், உன்னிடம் சூன்யம் இருக்கிறதா? அவள் இல்லை என்று சொன்னால் அவளை கொடுமைப்படுத்துவது. இவர்களுடைய கொடுமையை தாங்க மாட்டாமல் சூன்யம் இருக்கிறது என்றே அந்த அம்மாள் ஒத்துக்கொண்டார். ஆகவே அவளை சூன்யம் இருக்கிறது என்றால் இவளை உயிருடன் விடக்கூடாது என்பது அவருடைய திட்டம். ஆனால் இவர் ஒரு மிகப்பெரிய அறிவாளி என்பதனால் அவர் சார்ந்திருந்த அந்த மன்னருடைய தயவால், இவருக்கு இருந்த செல்வாக்கால் அன்றைக்கு அவள் உயிர் தப்ப முடிந்தது என்கிறது வரலாறு. எதற்காக இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மக்களிடம் இன்னும் இந்த பூமியை பற்றியும் பூமிக்கு மேலுள்ள வான்மண்டல இன்றைக்கு எவ்வளவோ மிகப்பெரிய செய்திகளை விண்வெளியில் இருந்து நாம் பெறுகிறோம். இது பற்றி சிந்தித்தவர்களிலே லியனார்டோ டவின்சி என்கிற ஒரு ஓவியர், அவரும் கணக்கற்ற கண்டுபிடிப்புகளுக்கு தந்தை என்று சொல்லலாம் அவரை. இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற அத்தனை பொருட்களையுமே அவர் ஓவியமாக தீட்டி வைத்தார். ஓவியமாக தீட்டி வைத்து வருங்காலத்தில் மனிதன் வானில் பறக்கப் போகிறான். இன்றைக்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன அந்த செய்தி அவர் நேரடியாக சொன்னால் நமக்கு ஆபத்தை உண்டாக்குவார்கள் என்பதற்காக மறைமுகமாக குறிப்பாக வரைபடமாக எழுதி வைத்தார். மோனலிசா ஓவியம் அவர் வரைந்ததுதான். இன்றைக்கு லண்டன் மியூசியத்திலே அது காட்சி பொருளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விஞ்ஞானிகள் தான் வரைந்து வைத்த ஓவியத்தை மதவாதிகளுக்கு தெரிந்தால் நமது உயிருக்கு ஆபத்து என்று மறைத்து வைத்தார்கள். வானில் பறக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வான ஊர்தி ஏரோப்ளேன் என்கிற அந்த பொருளை கூட பறவைகளினுடைய உடலை அறுத்து பார்ப்பாராம். அந்த இறக்கை எப்படி செயல்படுகிறது, அந்த இறக்கையின் ஒட்டிய எலும்பு அந்த உடலோடு எப்படி ஒத்துப்போகிறது, அதனுடைய ஊக்கம், அந்த வலிமை எங்கிருந்து பெறுகிறது என்பதை ஆராய்ந்து அதை வரைபடமாக வைத்து எழுதி வைத்திருந்திருக்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த எந்திரங்கள், மிதவைகள், கப்பல்கள் அத்தனையுமே அவர் வரைபடத்தில் எழுதி வைத்ததை அதன் பின்பு வந்த விஞ்ஞானிகள், அறிவாளிகள் பார்த்துத்தான் அந்த பொருட்களை இன்றைக்கு மனித சமூகத்திற்கு அதை கொடுத்திருக்கிறார்கள். ஏதோ வானத்திலிருந்து பொத்துன்னு விழல அவ்வளவும். ஒவ்வொரு பொருளுமே தனி ஒருவனுடைய சிந்தனையினுடைய படைப்பால், சிந்தனையினுடைய ஆற்றலால், அறிவு தெளிவால் ஏற்பட்ட படைப்புகள் தான். ஒரு காலம் பார்த்தீர்களானால் இங்கிருந்து மதுரைக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு குதிரை வண்டி குதிரையை கொடுத்து ஒருவனிடம் அந்த குறிப்புகளை கொடுத்து இந்த மாதிரி செய்தி என்று ஒருவன் கொண்டு செல்வான். அதன் பின்பு தந்தி முறை ஏற்பட்டது. தந்தி மோர்ஸ் என்ற ஒரு விஞ்ஞானி அதை கண்டுபிடித்து கொடுத்தார். அவருடைய கண்டுபிடிப்பு காலத்தில் அவருக்கு பயங்கரமான ஒரு நெருக்கடி. அந்த தந்தி முறையை அவர் கண்டுபிடித்து கொடுக்கிற போதுதான் அவருடைய ஒவ்வொரு நாளும் தனக்கு இருக்கக்கூடிய அந்த தன்னுடைய கஷ்டமான நிலைமையை கூட அவர்கள் பார்க்காமல் தனது உழைப்பை, தனது சிந்தனையை இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு பொருளை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று தந்தி முறையை கண்டுபிடித்தார். தந்தி முறை என்பது என்ன என்று கேட்டீர்களேயானால், இப்போ ஆங்கில எழுத்து 24 எழுத்து இருக்கிறது என்றால் ஒரு எழுத்துக்கு ஒரு புள்ளி ஒரு கோடு, பி என்ற எழுத்துக்கு 2 புள்ளி ஒரு கோடு, இப்படியாக அந்த தந்தி முறை கட் கடகட கட் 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 கட கட். தபால் நிலையங்களுக்கு நீங்கள் இப்போதுள்ள தலைமுறைக்கு அது தெரியாது, என் போன்ற வயதானவர்களுக்கு தெரியும். தபால் நிலையங்களுக்கு சென்றால் அப்படி ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். என்றால் இங்கிருந்து மதுரைக்கோ அல்லது திருச்சிக்கோ அல்லது தூத்துக்குடிக்கோ ஒரு தகவல் அனுப்ப வேண்டும் என்றால் இந்த தந்தி முறையில் தான் இது செல்லும். ஆக இந்த 1 ஒரு புள்ளி ஒரு கோடுன்னா அது ஒரு எழுத்துக்கு அர்த்தம். அதுபோல் 2 கோடு ஒரு புள்ளி என்றால் அது ஒரு எழுத்துக்கு அர்த்தம். இப்படியாக அந்த கோடு அந்த அதுக்கென்று ஒரு தனி கல்வி முறை இருந்தது. அதன் மூலமாக செய்தி அனுப்பினார்கள். பின்பு அறிவியலின் பரிணாம வளர்ச்சி, டெலிஃபோன் கண்டுபிடித்தார் அலெக்சாண்டர் கிரஹாம்பல், அமெரிக்க நாட்டுக்காரர். டெலிஃபோன் வந்தது. அப்புறம் ரேடியோ கண்டுபிடித்ததெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனை. ரேடியோவினுடைய உபயோகத்துக்கு வராத காலத்தில் தான் 1914 டைட்டானிக் கப்பல் மூழ்குகிற போது ரேடியோனுடைய உபயோகம் அப்போது இல்லை. அப்போதுதான் அதனுடைய அந்த ரேடியோவினுடைய கண்டுபிடிப்பாக்கு மார்க்கோனி என்ற ஒருவர் அதன் மூலமாக அதை உருவாக்கக்கூடிய சிந்தனையில் அந்த தொழில்நுட்பத்தில் அவர் இருந்தார். அன்றைய கட்டத்தில் ரேடியோ என்கிற அந்த சாதனம் இருந்திருக்குமே ஆனால் டைட்டானிக் கப்பல் மூழ்கி இருக்காது. ஏனென்றால் செய்தியை கரையில் இருப்பவர்களுக்கு தெரியப்படுத்தி காப்பாற்றுவதற்கு இங்கிருந்து கப்பல் சென்றிருக்கும். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரியான தொந்தரவுகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சங்கடமான சூழ்நிலையில்தான் மனித சமூகம் முன்னேறி வந்திருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட அந்த விஞ்ஞானிகள் தனது குடும்பம், தனது பெண்டு பிள்ளைகள், தன்னலம் எல்லாம் தவிர்த்து இந்த மக்களுக்காக பாடுபட்டவர்கள் நிறைய பேர்கள். ரேடியோவுக்கு அப்புறம் இப்பொழுது டிவி, தொலைக்காட்சி. எங்கேயோ நடக்கிற செய்தியை இன்றைக்கு ஒரு பட்டனை தட்டியவுடன் பார்க்க முடிகிறது. இப்பொழுது தொலைக்காட்சி போய் கைபேசியிலேயே எல்லாம் பார்த்து கொள்ளலாம். என்ற மனிதனுடைய சிந்தனை ஆற்றல் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் வந்த ஒரு இந்த அறிவியல் நுட்பங்களை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இன்னும் அந்த பழைய நம்பிக்கைகளிலேயே தனது கவனத்தையும் தனது நேரத்தையும் தனது காலத்தையும் வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமான சூழலைத்தான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதிலே நான் இங்கு இந்த வீடியோவை உங்களுக்காக தயாரித்திருக்கிறேன். சூரிய கதிரினுடைய ஒளி அங்கிருந்து புறப்பட்டு இங்கு வருவதற்கு ஒரு காலம் உண்டு. அதை காலத்தால் கணக்கிடுகிறான். எல்லாவற்றுக்கும் காலங்கள் இருப்பது போல் ஒளி தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்வதற்கும் காலம் நிர்ணயத்தை கண்டுபிடித்தார் ஒருவர், டென்மார்க் நாட்டுக்காரர். அவருடைய பெயர் ஓல் ரோமர் என்பவர். இங்கிருந்து வியாழன் என்கிற கோளிலே நடைபெறுகிற அந்த கிரகணத்தை ஆய்வு செய்தார். அந்த ஆய்வின் மூலமாகத்தான் ஒளியின் வேகம் என்ன என்பதை அவர் கண்டுபிடிக்க முடிந்தது. பல காலங்கள் தொலைநோக்கியை கையில் வைத்து கொண்டு பார்வையிலேயே இருப்பார்கள். சூரியனுக்கும் நமது பூமிக்கும் இருக்கக்கூடிய தூரம் 9,30,00,000 மைல்.
கணக்கிட்டிருக்கிறார்கள். அந்த ஒளியின் வேகம் கண்டுபிடித்ததற்கு பின்புதான் இது மாதிரியான கணக்குகள் கிடைக்கப்பெற்றது. அந்த கிரகணத்தை அவர் ஆய்வு பண்ணுகிறார். வியாழனுக்கு மொத்தம் 12 துணைக்கோள். நமக்கு ஒரு சந்திரன் இருப்பது போல் வியாழனுக்கு 12 துணைக்கோள். அதில் ஒரு துணைக்கோளை அவர் இங்கிருந்து ஆராய்கிறார். 42 மணி நேரம் அந்த கிரகணம் நீடித்தது. 42.30, 42.5 மணி நேரம் அந்த கிரகணம் நீடித்தது. அதை தினந்தோறும் ஆய்வுகிற போது 6 மாதத்திற்கு பின்பு அதை ஆராய்கிற போது ஒரு 1000 நொடி கூடிவிடுகிறது. இந்த 1000 நொடி நீடிக்கிறதுக்கு என்ன காரணம் என்பதை பல காலமாக ஆராய்ந்து பார்க்கிற போது, ஜூன் மாதம் ஆராய்கிற போது 42.5 மணி நேரம் அந்த கிரகணம் நீடித்தது. அதே கிரகணம் டிசம்பர் மாதம் பார்க்கிற போது அந்த 42.5 மணி நேரம் போக 1000 நொடி கூடுதலாக வந்ததற்கு என்ன காரணம் என்பதை அவர் கண்டுபிடித்து விட்டார். அதுதான் பூமி சூரியனை சுற்றி வருகிற பூமி ஜூன் மாதம் வியாழனுக்கு மிகவும் அருகிலும், அதே டிசம்பர் மாதம் பின்புறம் போய்விடுகிறது. அந்த சூரியனை சுற்றுகிற போது அதனுடைய வட்டத்தினுடைய விட்டத்தின் அளவு 18,60,00,000. அதை அளக்கிற போது, காலத்தால் அளக்கிற போது 1000 நொடி நீடித்திருக்கிறது என்றால் ஒரு நொடிக்கு 1,86,000 மைல் என்ற கணக்கை அவர்தான் முதன் முதலாக கண்டுபிடித்து கூறினார். காலங்காலமாக இது கலீலியோவுக்கு தெரிந்தது. கலீலியோவும் அவர் காலம் முழுவதும் இதற்கு ஒரு விடை கண்டுபிடித்தாக வேண்டுமே என்று கவலைப்பட்டார். ஆனாலும் அவருடைய ஆராய்ச்சியில் அந்த அளவுக்கு செல்ல முடியவில்லை. அதன் பின்பு தோன்றிய ஓல்ராமர், டென்மார்க் நாட்டுக்காரர், அவர்தான் கண்டுபிடித்து இந்த ஒளியினுடைய வேகத்தை கண்டுபிடித்து கொடுத்தார். அதன் பின்பு எத்தனையோ கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து மக்கள் இன்றைக்கு அனுபவிக்கிறார்கள். ஆனாலும் பழைய நம்பிக்கைகள் விடாமல், நம்பிக்கைகளை அகற்றாமல், இன்னும் அந்த மூட நம்பிக்கையிலும் முட்டாள்தனமான ஒரு எண்ணங்களிலுமே இருப்பதுதான். ஏன் இவர்களும் சிந்திக்கலாம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய சிந்தனையில் விளைந்ததுதான் இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு நாகரிகமான கண்டுபிடிப்புகள் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இது பற்றிய தொடர் இன்னும் நிறைய செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த நேரத்திலே இந்த பூமியும் கிரகங்களும் நட்சத்திரங்களும் வால் நட்சத்திரங்களும் எப்படி தோன்றின என்பதற்கான ஆய்விலே முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அது பற்றிய குறிப்புகளும் எழுதி வைத்திருக்கிறேன். என்றாலும் இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே இது மாதிரியான கருத்துக்களை சொல்லுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கான ஒரு முதல் பரிசாக, முதல் செய்தியாக உங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய இந்த ஒரு அரிய தகவலை கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் இந்த செய்தியை சொல்வதன் மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு இந்த ஆண்டை நாம் கொண்டாடுவோம் என்று கூறிய அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு வருகிற பொங்கல் வாழ்த்துக்களையும் உங்கள் மத்தியிலே பரிமாறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கவிஞர் சிற்பி பாமா, திருநெல்வேலி 58. நன்றி, வணக்கம்.